மாடா இது அப்பா வரட்டியா?
அம்மா பையன் போல.
ஓ, தள்ளிட்டு போறாரு, தள்ளி வச்சுக்கிறாரு.
வணக்கம் இது அவன் ஃபோன் பண்ணான்.
இங்க பாரு கட்சி குட்டியே,
அதான் நம்ம வண்டி எடுத்துட்டு வந்துட்டானா, டாப் அடிச்சுட்டு இருக்கிறாங்க,
அதை கண்டுபிடிச்ச என்னப்பா?
கண்ணாடி மாட்டணுமாண்ணே. சரி வேணா
நானா சாமி
கண்டிப்பா.
இந்த திருவிழா முடிகிற வரைக்கும் நீ மழையை நீ பண்ணி விடுப்பா.
வேணா இது டாப் அடிச்சுட்டு கண்ணாடி மாட்டலாமா?
வந்து கஷ்டப்பட்டு
இல்லை அதான் நேற்று கேட்டான் என்ன, இல்லைடா கண்ணாடி மாட்டுறேன் டாப் மாட்டுவாங்க, என்னடா.
கொஞ்ச நேரம்
ஆ
ஆ
கல்பூரத்தை ஏற்றிடு.
அப்பா
அப்படி இந்த மண்ணால்
என்னப்பா? ம்
என்ன அப்பது?
அதுதான் சரி பையன் திட்டுன்னு.
சாமி
சரி நீ எதனா பண்ணிட்டு போங்கடா,
சாமியா
தேங்காய் காட்டி ஓடு.
என்னை விடுங்கடா, டென்ஷன் பண்ண வேணாம்.
தாண்டாப்பா.
சுட்டுக்காப்பா, அந்த பக்கம் போய்
அப்படியே சொல்வேன், அது ஒன்று ஒன்றா சொல்லி
ஆ
அங்கே பிள்ளையார்ட்ட சொல்லிடலாம்.
சரி சரி.
இதில் சொல்லு.
ம்
கல்புரம்
ஆ
கற்பூரம் வைண்ணா. போதுமா?
ஆ ஆ சரி சரி வேணாம்.
அப்பா உங்களுக்கு கொஞ்சம் தேங்காய்
என்னப்பா? ஆ தரம்பா.
அப்பா உங்களுக்கு தேங்காய்.
கொண்டு வர சொல்லிட்டாப்ல பாரு. ம் டாப் அடிச்சிட்டிங்களா? சரி சரி.
எடப்பாடி எடுத்துன்னு வரேன்.
டாப்புக்குள்ளே பொருள்லாம் அவர் கொடுத்தாரா? வண்டியிலே வச்சிட்டாரா? சரி சரி, அதனால தப்பிச்சுதா? பின்னாடி இருக்கிறது கடை.
ஆ பிடிச்சி
Start start.
ஒரு ரெண்டு முடியுமா?
அம்மா வா, ஒரு கை வையா.
நீ வா புடி, கடப்பாறை கீழே விட்டு வா.
5 பேர் போடுறேன்.
கடப்பாறை புத்தகம் பிடிக்க புடி.
ஓம் சர்வேஸ்வரி அம்மா பிள்ளையாரப்பா, மழை மட்டும் இல்லாமல் பார்ப்பா, திருவிழா முடிகிற வரைக்கும்.
நீங்கள் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, மகாகாளி, ஓம் காளி மகாகாளி, ஓம் காளி சர்வ
ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி.
கொடையே நீ தாண்டி பாரு.
மகாகாளி, ஓம் காளி, ஓம் காளி.
ஆ இது இது கல் எடுத்துங்க.
ஆ விட்ருங்க.
இது
இன்னும் வரல.
டமல் தூரம்.
அக்கா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோமாக்கா?
மழைக்காக. ஆ ஆ
தண்ணி லைட்டாக ஊற்றுவோமாக்கா? தண்ணி எங்கே அங்கே இருக்கா?
அதுவே குத்து சரியாயிடும். தண்ணி ஊற்றுனா கிரிப் வராது.
கொடுங்க, மஞ்சள் குங்குமம் போடணும்.
வேணுமா? நீங்களும் உட்காந்துக்கிறீங்களா?
மஞ்சள் குங்குமம்.
ம்.